வீட்டு சொத்து பிரச்சனையில ஊரை விட்டு போன அரவிந்த் சாமி இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்காக மீண்டும் வந்துட்டு கிராமத்துக்கு வராரு. karthi அவரை அத்தான் அத்தான்னு அன்பு மலையில அரவணைக்க அரவிந்த் சாமிக்கோ karthi யாருன்னே வந்துட்டு தெரியல. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கதாபாத்திரங்கள் கூட நடக்கிற அந்த ஓரிரவு உரையாடலே வந்துட்டு இந்த மெய்யழகன்.
யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ.
சொந்த ஊரையும் உறவுகளையும் பிரிஞ்சு நம்மளோட ரூட்ஸையும் தான் யாருன்றதையும் மறந்து பொல்யூட் ஆகி இருக்கிற ஒருத்தன் கிளென்ஸ் ஆகிற ஒரு எமோஷனல் கவிதை தான் இந்த படங்க. இன்ஃபேக்ட் karthi யோட அன்புலையும் பிரேம்குமாரோட எழுத்துலையும் இறுக்கமான அரவிந்த் சாமி மட்டும் இல்லாம நம்மளோட மனசுமே ஒரு மாதிரி அமைதியா அடைஞ்ச ஒரு பியூரான ஃபீலுங்க. படம் உங்களை சிரிக்க வைக்கும், அழ வைக்கும், யோசிக்க வைக்கும் அண்ட் ஏதோ ஒரு அன்பான மாற்றத்தை கண்டிப்பா உணர வைக்கும். ஹிஸ்டாரிக்கலாகவும் பொலிட்டிக்கலாகவும் வர அந்த ஒரு கான்வர்சேஷன் மட்டும் கொஞ்சம் லென்த்தியாகவும் கதையை விட்டு வெளியவும் மட்டும் இருந்துச்சு. மற்றபடி நைன்டி சிக்ஸ் ஸ்டைலில் ரெண்டு ஆண்கள் கூட நடக்கிற அந்த அழகான ஒரு இரவை நான் ரொம்பவே ரசிச்சு வந்து பார்த்துட்டு இருந்தேன். பொறுமை இருந்தா நிச்சயமா நீங்களும் பாருங்க. படத்துல karthi சொல்ற மாதிரி நெல்லிக்காவை சாப்பிட்டு தண்ணி குடிச்ச மாதிரி வந்துட்டு இருக்கும். Karthi, Arvind Swamy, Premkumar, Govind Vasantha to entire Meiyazhagan டீமுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.